அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி இந்த லெசன் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த லெசன் பார்த்திங்கன்னா 11th new book political சயின்ஸில் வந்து இருக்குது. புக்கு இன்சைடு கொஷின் வந்து ஒரு 77, புக் பேக் கொஷின் வந்து ஒரு 13 கொஷின், டோட்டலாக ஒரு 90 கொஷின்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கு படிச்சிருங்க, படிச்சுட்டு ரிவிஷனுக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், சென்னை மாகாணம் பொது ஆண்டு 1801 உருவாக்கப்பட்டது. சென்னை மாகாணம் உள்ளடக்கிய பகுதிகள் 1801 வந்து உருவாக்கப்பட்டது. சென்னை மாகாணம் உள்ளடக்கிய பகுதிகள் வந்து ஆந்திரா, கேரளாவின் மலபார் பகுதி, தெற்கு கர்நாடகா, ஒடிசாவின் வடபகுதி முழுவதும், லட்சத்தீவு. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, அனைத்தும் சரியானவை. ஆங்கிலேயரின் அரசியல் நிர்வாக தேவைக்காக தோற்றுவிக்கப்பட்ட மாகாணம் எது? ஆன்சர் வந்து சென்னை மாகாணம். டேஸ் என்ற வார்த்தை அறிஞர்கள் தமிழ் அல்லாதோர் ஆரியர் அல்லாத தமிழ் பேசுபவர்களை அடையாளம் கண்டு கொள்ள பயன்படுத்தப்பட்டது. ஆன்சர் வந்து திராவிடன். கூற்று 1, பிராமணர்கள் ஆரியர்கள் எனவும் வடமொழி நாகரிகத்தின் பாதுகாவலர் எனவும் அடையாளப்படுத்தப்பட்டனர். கூற்று 2, பிராமணர் அல்லாதோர் திராவிடர்கள் எனவும் அவர்கள் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் நாகரிகத்தின் பாதுகாவலர் எனவும் கருதப்பட்டனர். ஸோ ஆன்சர் வந்து இரண்டுமே வந்து சரி. கூற்று 1 மற்றும் 2 சரி. 1801ஆம் ஆண்டு சென்னை மாகாணத்தில் இருந்த மொழிகள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு. ஆன்சர் வந்து அனைத்தும் சரியானவை. சரியானதை தேர்ந்தெடுக்கவும். பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ், ஸோ அவர் சொன்ன தகவல்கள் வந்து கீழே கொடுத்துருக்கோம். மொத்தம் 5 பாயிண்ட்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. 1812 புனித ஜார்ஜ் கோட்டை கல்லூரியை நிறுவினார். தமிழ், சமஸ்கிருத மொழிகளில் புலமை பெற்றவர். அறத்துப்பாலின் 18 அதிகாரங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். தொன்மையான தமிழை முதன்மையாக கொண்ட திராவிட மொழி குடும்பம் என்ற கருத்தியலை முதன் முதலில் வெளியிட்டவர். அலெக்சாண்டர் டங்கன் காம்பெல் அவர்களது தெலுங்கு இலக்கணம் என்ற நூலுக்கு எல்லிஸ் எழுதிய முன்னுரையில் தென்னிந்திய மொழிகளின் திராவிட சான்று என்பதனை விளக்கியிருந்தார். எல்லிஸ் அவர்களை தமிழ் மறுமலர்ச்சியின் முன்னோடி என பாராட்டியவர். ஆன்சர் வந்து அயோத்திதாசர். தமிழை நேசிப்பவராகவும் வள்ளுவரின் குரலை மிகவும் விரும்புபவராகவும் தமிழ் ஆர்வலர்களால் பாராட்டப்பட்டவர். ஆன்சர் வந்து Francis White Ellis. Robert Caldwell 1838 சமயப்பணிக்காக days பகுதியை வந்தடைந்தார். ஆன்சர் வந்து இடையான்குடி. ராபர்ட் கால்டுவெல் இறைவனடி சேர்ந்த இடம். ஆன்சர் வந்து கொடைக்கானல்.
கால்டுவெல் அவர்களின் திராவிட அல்லது தென்னிந்திய குடும்ப மொழிகளின் ஒப்பிலக்கணம் டேஸில் வெளியிடப்பட்டது. ஆன்சர் வந்து 1856. சென்னை மாகாணத்தில் பிராமணர் அல்லாதோர் இடத்தில் திராவிட அடையாள எழுச்சிக்கு இட்டு சென்றவை எது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஏபி சரி. திராவிட மொழி குழுக்கள், திராவிட பண்பாட்டு தொன்மை. டேஸில் எல்லிஸ் அவர்களால் முன்மொழியப்பட்ட திராவிட மொழி குடும்பம் என்ற கருத்தியலை 1856இல் ஒப்பிலக்கணம் மூலம் உறுதிப்படுத்தியவர் கால்டுவெல். ஸோ எந்த வருஷம்னா 1816. அதாவது 1816இல் எல்லிஸ் அவர்களால் முன்மொழியப்பட்ட திராவிட மொழி குடும்பம் என்ற கருத்தியலை 1856இல் ஒப்பிலக்கணம் மூலம் உறுதிப்படுத்தியவர் கால்டுவெல். மகாராஷ்டிராவில் பிராமணர் அல்லாதோர் இயக்கத்தை தொடங்கியவர் யார்னா ஜோதிபா பூலே. சென்னை வாழ் மக்கள் சங்கம் என்ற அமைப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போன்னா 1852. தொடங்கியவர் வந்து கஜிலு லட்சுமி நரசு. 1909ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட டேஸ் சீர்திருத்த சட்டத்திற்கு பிறகு சென்னை மாகாணத்தை சேர்ந்த பிராமணர் அல்லாதோருக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் போதிய பிரதிநிதித்துவம் இல்லை என்று எதிர்ப்பு காட்ட துவங்கினர். ஆன்சர் வந்து மிண்டோ மார்லி சீர்திருத்தம். சர் அலெக்சாண்டர் ஜோர்டன் கார்டியூ டேசாம் ஆண்டு அளித்த புள்ளி விவரப்படி மக்கள் தொகையில் 3% மட்டுமே வசிக்கும் பிராமணர்கள் அனைத்து வாய்ப்புகளையும் எடுத்துக்கொண்டார்கள் என நிரூபித்தார். ஸோ எந்த வருஷம்னா 1913ஆம் ஆண்டு. 1916ஆம் ஆண்டு தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பை நிறுவியவர்கள். ஆன்சர் வந்து அனைத்தும் சரியானவை. Doctor T M Nair, sir Pitti Thyagarayar, doctor C Natesanar. 19வது கொஸ்டின், நீதி கட்சி பற்றிய கூற்றுகள். மொத்தம் ஒரு 3 கூற்று இருக்குது, பார்த்துக்கோங்க. கூற்று 1 பாருங்கள். ஆங்கில இதழான நீதி என்ற பெயரின் அடிப்படையிலேயே நீதி கட்சி என பெயரிடப்பட்டது. இது வந்து சரி, மூணுமே சரிதான். கூற்று 2, இவர்களின் ஓயாத முயற்சியினால் பிராமணர் அல்லாதோருக்கு சட்டமன்றத்தில் இடஒதுக்கீடு பெற்றுத்தந்தது. கூற்று 3, பிராமணர் அல்லாதோரின் கோரிக்கைகளுக்கு ஆதரவாக பொது கருத்தை உருவாக்குதல். ஸோ ஆன்சர் வந்து மூணுமே வந்து சரியானவை. நீதி கட்சி பற்றிய ஒரு 3 கூற்றுகள். 1919ஆம் ஆண்டு மாகாணங்களில் இரட்டையாட்சி முறை கொண்டு வந்ததன் மூலம் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எப்போன்னா 1920. 1920ஆம் ஆண்டு நடந்த முதல் தேர்தலில் டேஸ் கட்சி ஒத்துழையாமையின் ஒரு பகுதியாக தேர்தலை புறக்கணித்தது. ஆன்சர் வந்து காங்கிரஸ் கட்சி. 1920ஆம் ஆண்டு தேர்தலில் நீதி கட்சி பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்று சென்னை மாகாணத்திற்கு டேஸ் முதலமைச்சரானார். ஆன்சர் வந்து ஏ சுப்பராயலு.
நீதி கட்சியின் சுப்பராயலு அவர்களின் இறப்பிற்கு பிறகு பனகல் ராஜா டேஸில் முதலமைச்சரானார். எப்போனா 1921 முதலமைச்சரானார். நீதி கட்சி பற்றி சரியானதை தேர்ந்தெடுக்கவும். ஒரு 3 பாயிண்ட்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. பல்வேறு ஏற்ற இறக்கம் இருந்த போதிலும் நீதி கட்சி 1921 முதல் 1937 வரை தொடர்ச்சியாக அதிகாரத்தில் இருந்தது. வகுப்பு வாரிய அரசாணைகள் மூலம் ஒவ்வொரு பிராமணர் அல்லாத பிரிவினருக்கும் அனைத்து துறைகளிலும் போதுமான வாய்ப்புகள் உறுதிப்படுத்தப்பட்டது. பஞ்சமர்களுக்கு நிலத்தை ஒதுக்கீடு செய்து கொடுத்தனர். ஸோ மூணுமே வந்து சரியானவை. சென்னை மாகாணத்தில் இந்து சமய அறநிலைய வாரியத்தை அமைத்த கட்சி. ஆன்சர் வந்து நீதி கட்சி. மதிய உணவு திட்டத்தை பரிசோதனை முறையில் கொண்டு வந்த கட்சி, அதுவும் வந்து நீதி கட்சி. தேச அறிவு அடிப்படை தகுதி என்பது நீக்கப்பட்டு பிராமணர் அல்லாத மாணவர்கள் மருத்துவ கல்வியில் நுழைவதற்கு வழி செய்யப்பட்டது. ஆன்சர் வந்து சமஸ்கிருதம். சமஸ்கிருத அறிவு அடிப்படை தகுதி என்பது நீக்கப்பட்டு பிராமணர் அல்லாத மாணவர்கள் மருத்துவ கல்வியில் நுழைவதற்கு வழி செய்யப்பட்டது. 28வது கொஸ்டின், யாருடைய முயற்சியால் இந்தியாவில் முதல் முறையாக தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டது? ஆன்சர் வந்து டாக்டர் முத்துலட்சுமி. பெண்களுக்கு வாக்குரிமை எந்த கட்சி ஆட்சியின் போது கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் வந்து நீதி கட்சி. 30வது கொஸ்டின், நீதி கட்சி பற்றிய கூற்றுகள் மொத்தம் 3 கூற்றுகள் இருக்குது பாருங்கள். கூற்று 1, கூட்டுறவு சங்கங்கள் மேம்படுத்தப்பட்டன நீதி கட்சி ஆட்சியில். கூற்று 2, மிராசுதாரர்கள் முறை ஒழிக்கப்பட்டது. கூற்று 3, அண்ணாமலை பல்கலைக்கழகம் 1929 மற்றும் ஆந்திரா பல்கலைக்கழகம் 1926 ஆகியவை உருவாக்கப்பட்டன. ஸோ மூணுமே வந்து சரியானவை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. நீதி கட்சி ஆட்சியின் கீழ் நீர்ப்பாசன திட்டங்கள் உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்போனா 1923. இந்தியை கட்டாய பாடமாக்குவதை எதிர்த்து தமிழ் மொழி மற்றும் பண்பாட்டை அழித்து வட இந்திய ஏகாதிபத்தியத்தை நிறுவும் முயற்சி என கூறியவர். ஆன்சர் வந்து பெரியார். இந்தி திணிப்பு என்பது திராவிடர்களை அடிமைப்படுத்திய ஆரியர்களின் மேலாதிக்கத்தை நிறுவுவதற்கான முயற்சி என்று கூறியவர். ஆன்சர் வந்து பெரியார். 15 ஆண்டுகளில் 23 முறை சிறை சென்றார் என்பதால் சிறை பறவை என்று அடைமொழியிட்டு அழைக்கப்பட்டவர். ஆன்சர் வந்து பெரியார். பெரியார் டேசாம் ஆண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்காக சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆன்சர் வந்து 1938. நீதி கட்சி டேசாம் ஆண்டு தமிழ்நாடு தனி நாடாக வேண்டும் என்ற தீர்மானத்தை இயற்றியது. அதுவும் வந்து 1938.
கூற்று 1, சென்னை மாகாண காங்கிரஸில் பெரியார் முன்னோடியாக இருந்ததால் பிராமணர் அல்லாதோர் அரசியலில் பங்கு பெறுவதற்கான தீர்மானம் கொண்டு வந்தார். கூற்று 2, பெரியார் வைக்கம் சத்தியாகிரக போராட்டத்திற்கு தனது சிறப்பான தலைமையை அளித்தார். ஸோ இரண்டுமே வந்து சரியானவை. கூற்று 1 மற்றும் 2 சரி. சேரன்மாதேவி குருகுலத்தில் நடந்த சாதி பாகுபாட்டிற்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர். ஆன்சர் வந்து பெரியார். சுயமரியாதை இயக்கம் 1925ஆம் ஆண்டு பெரியாரால் தொடங்கப்பட்டது. இவ்வியக்கத்தின் நோக்கம். ஸோ 4 பாயிண்ட்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. தேர்தல் அரசியலை தவிர்த்தது, சமூக சீர்திருத்தம், ஜாதி முறையை ஒழிப்பது, பெண்கள் மீதான பாலின அடிப்படையிலான தடை நீக்கம், பரம்பரை அர்ச்சகர் உரிமையை எதிர்த்து பிரச்சாரம். 40வது கொஷின், சாதி மத அடையாளங்களை கைவிட ஆணையிட்டது எது? ஆன்சர் வந்து சுயமரியாதை இயக்கம். டேஸ் சாதியற்ற புரோகிதரற்ற சம்பிரதாய சடங்குகளற்ற ஒப்பந்த திருமணங்களை அறிமுகம் செய்தது. ஆன்சர் வந்து சுயமரியாதை இயக்கம். பெண்கள் மாநாட்டில் ஈவே ராமசாமிக்கு பெரியார் என்ற பட்டம் எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? ஆன்சர் வந்து 1938 நவம்பர். சுயமரியாதை கருத்துக்களை சிறப்பான முறையில் பிரச்சாரம் செய்த பெரியாரின் நாளேடுகள். ஆன்சர் வந்து அனைத்தும் சரியானவை. குடியரசு, புரட்சி, விடுதலை. செங்கல்பட்டில் முதலாவது சுயமரியாதை மாநாடு நடந்த ஆண்டு எப்போனா 1929. 45வது கொஷின், கூற்று 1, 1937ஆம் ஆண்டு காங்கிரஸ் அரசாங்கம் அமைக்கப்பட்டு சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக ராஜாஜி ஆனார். கூற்று 2, அதிகாரத்திற்கு வந்த உடனே பள்ளிகளில் இந்தியை கட்டாய பாடமாக அறிமுகப்படுத்தினார். ஸோ ஆன்சர் வந்து இரண்டு கூற்றுகளுமே வந்து சரியானவை. காங்கிரஸ் அரசாங்கம் அமைக்கப்பட்டு சென்னை மாகாணத்தின் முதன்மை அமைச்சராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ராஜாஜி, 1937. பொது உடைமை கட்சி உருவாக்கப்பட்ட ஆண்டு 1925. பொது உடைமை கட்சி. சுயமரியாதை இயக்கத்தின் சமூக சீர்திருத்த திட்டங்களால் கவரப்பட்டவர். ஆன்சர் வந்து எம். சிங்காரவேலர். டேசாம் ஆண்டு வரை சுயமரியாதை இயக்கம் சென்னை மாகாணத்தில் ஒரு முன்னோடி இயக்கமாக இருந்தது. எப்போனா 1929 வரை. 1930இல் புகழ் மங்கத் தொடங்கியது. நீதி கட்சியின் வீழ்ச்சிக்கு 3 முக்கிய காரணங்கள். ஸோ பாருங்கள், ஆன்சர் வந்து அனைத்தும் சரியானவை. ஒடுக்கப்பட்ட மற்றும் சிறுபான்மை பிரிவு மக்களிடையே ஆதரவை இழந்தது. பெரியார் தலைமையில் இருந்த சுயமரியாதை இயக்கம் மிகவும் புரட்சிகரமான சீர்திருத்த இயக்கமானது. உயர்குடியின மற்றும் ஆங்கில ஆதரவு கண்ணோட்டம் ஆகியவை பெருமளவு அதன் வீழ்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க பங்களித்தன.
ராஜாஜியின் முக்கிய சீர்திருத்தங்கள் 4 பாயிண்ட்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஆன்சர் வந்து அனைத்தும் சரியானவை. முழுமையான மதுவிலக்கு, ஜமீன்தாரி முறை ஒழிப்பு, ஒடுக்கப்பட்டோர் ஆலய நுழைவு தடை நீக்கம், இந்தி மொழியை கட்டாயமாக பள்ளிகளில் அறிமுகப்படுத்தினார். அடுத்த கொஸ்டின் 52. இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற ஆண்டு 1937. பொறுத்துக. ஸோ எல்லாமே டைரெக்டாகவே கொடுத்துருக்கோம். முதலமைச்சர் அவங்க எந்த வருஷம் முதலமைச்சராக இருந்தாங்க அப்படின்ற இயர்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ ஆ சுப்பராயலு 1920-21, பனகல் ராஜா 21லேருந்து 1926 வரை, பி சுப்ராயன் 26லேருந்து 30 வரை, பி முனுசாமி 30லேருந்து 32 வரை, பொப்பிலி ராஜா 32லேருந்து 37 வரை, பிடி ராஜன் 1937, கேவி ரெட்டி 1937, பிடி ராஜன் வந்து 36, கேவி ரெட்டி 37, சி ராஜாஜி வந்து 37லேருந்து 39 வரை. ஸோ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நீதி கட்சியில் இருக்கவங்க தான் வந்திருப்பாங்க. ஸோ ராஜாஜி மொதல் டைமாக காங்கிரஸ்லேருந்து வந்திருப்பாங்க. ஸோ அதனுடைய கண்டினியூ வந்து அடுத்தடுத்த கொஷினில் அப்படியே வந்துட்டுருக்கு பாருங்கள். ஆளுநர் ஆட்சி 1946 அக்டோபர் 20 முதல் ஏப்ரல் 30 வரை. அந்த 39க்கு அப்புறம் ராஜாஜி 37லேருந்து 39க்கு அப்புறம் வந்து அவங்க இதுதான் இதனுடைய கண்டினியூ தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 39லேருந்து 46 வரைக்கும் என்னாச்சு அப்படின்றது தெரியல. தா பிரகாசம் வந்து 46 47, ஓபி ராமசாமி 47லேருந்து 49 வரைக்கும். நமக்கு சுதந்திரம் வாங்கும்போது முதலமைச்சராக இருந்தவர் வந்து ஓபி ராமசாமி, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. பிஎஸ் குமாரசாமி ராஜா வந்து 49லேருந்து 52 வரை, ராஜாஜி 52லேருந்து 54, அப்புறம் தான் காமராசர் வராரு 54லேருந்து 57, அதுக்கப்புறம் 57லேருந்து 62, அப்புறம் 62லேருந்து 63, மொத்தமாக 54லேருந்து 63 வரை வந்து காமராசர் வந்து வருவார். 9 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்திருக்காரு. 9 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார் அப்படின்ற அந்த இயரே வந்து கொஷின் கேட்டிருக்காங்க, எத்தனை ஆண்டுகள்னு சொல்லிட்டு தமிழ் புக்கில், தமிழ் கொஷினில் கேட்டிருக்காங்க. எம் பக்தவச்சலன் வந்து 63லேருந்து 67 வரை, சிஎன் அண்ணாதுரை 67லேருந்து 69 வரை. அதுக்கப்புறம் தான் வந்து மு கருணாநிதி 69லேருந்து 71, அப்புறம் மறுபடியும் கருணாநிதி 71லேருந்து 76. ஸோ அடுத்து பாருங்கள், எம்ஜி ராமச்சந்திரன் 77லேருந்து 80 வரை, அப்புறம் 80 to 84, 85 to 87, அதாவது 77லேருந்து 87 வரைக்கும் எம்ஜிஆர் தான். ஜானகி ராமச்சந்திரன் 88 மட்டும், மு கருணாநிதி 89லேருந்து 91 வரை. ஸோ ஜெயலலிதா வராங்க 91லேருந்து 96, கருணாநிதி 96 to 2001, மறுபடியும் ஜெயலலிதா 2001. ஸோ 2001, பன்னீர்செல்வம் வராரு 2001 2002, ஜெயலலிதா 2002 to 2006.
மு. கருணாநிதி 2006லேருந்து 2011 வரை, ஜெயலலிதா 2011 மட்டும். ஓ பன்னீர்செல்வம் வந்து 2012 இடைக்கால முதலமைச்சர் வராரு. ஜெயலலிதா மறுபடியும் மே 16 2016, டிசம்பர் 5 2016. ஸோ அந்த பீரியடில் வந்து இருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம் வந்து மறுபடியும் டிசம்பர் 2016, பிப்ரவரி 2017. கா பழனிசாமி வந்து 16 பிப்ரவரி 2017லேருந்து மே 2021 வரை. மு க ஸ்டாலின் வந்து மே 7 2021 முதல் இப்போ முதலமைச்சராக இருக்கார். ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. கூற்று 1, 1944ஆம் ஆண்டு சேலம் மாநாடு பெரியார் தலைமையில் நடைபெற்றது. கூற்று 2, திராவிட நாடு திராவிடர்களுக்கு என பெரியார் முழக்கமிட்டார். ஸோ ஆன்சர் வந்து கூற்று 1 மற்றும் 2 சரி. 1944ஆம் ஆண்டு சேலம் மாநாட்டில் நீதி கட்சியின் பெயரை திராவிட கழகம் என சிறப்புமிக்க தீர்மானத்தை கொண்டு வந்தவர். ஆன்சர் வந்து CN Annadurai. 1965ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் நாள் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு டேசின் படி இந்தி மொழி இந்திய நாட்டின் அலுவலக மொழியாக ஆக்கப்பட்டது. ஸோ ஆர்டிகல்ஸ் வந்து 313இன் படி திமுக துக்கத்தினமாக அனுசரிக்க தீர்மானித்தது. பின்னர் அண்ணா திராவிட கழகத்தை விட்டு பிரிந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எப்போனா 1949 செப்டம்பர் 17. கூற்று 1, 1951இல் உச்சநீதிமன்றமானது உயர்கல்வியில் சாதிவாரி இடஒதுக்கீட்டை உடைத்து எறிந்தது. கூற்று 2, உடனடியாக பெரியாரின் திராவிட கழகம் மீண்டும் சாதிவாரி இடஒதுக்கீட்டை திரும்ப பெற போராட்டத்தை துவக்கியது. ஸோ ஆன்சர் வந்து இரண்டுமே வந்து சரியானவை. கூற்று 1 மற்றும் 2 சரி. சட்டமும் விதிமுறைகளும் மக்களுக்காகவே ஏற்பட்டவை, சட்டத்துக்காகவும் விதிமுறைகளுக்காகவும் மக்கள் இல்லை கூறியவர். ஆன்சர் வந்து காமராசர். சமூக மற்றும் கல்வி அடிப்படையில் பின்தங்கிய பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு சாதகமாக இடஒதுக்கீடு அளிக்கும் முதலாவது நாடாளுமன்ற சட்ட திருத்தம் இயற்றப்பட்ட ஆண்டு. ஸோ எப்போனா 1951. பரம்பரை தொழில் எனப்படும் குலக்கல்வி என்ற புதிய தொடக்க கல்வி முறையை அறிமுகப்படுத்தியவர். ஆன்சர் வந்து ராஜாஜி. ஆங்கிலேய பேரரசின் பொருளாதார அடித்தளத்தின் மீதான நேரடி தாக்குதலாக தண்டி யாத்திரை அமைந்தது. இது யாருடைய கூற்று அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து அருந்ததி ராய். காமராஜர் ஆட்சியில் முக்கிய சிறப்பு அம்சங்கள். அவருடைய ஆட்சி காலம் 1954லேருந்து 63 வரை. தொடக்க கல்வி திட்டத்தில் மாற்றங்களை கொண்டு வந்தார். குலக்கல்வி திட்டத்தை ஒழித்தார். பள்ளிகளின் எண்ணிக்கையை பன்மடங்கு உயர்த்தினார். பல அணைகளை கட்டி நீர்ப்பாசன வசதியை உயர்த்தினார். நிறைய தொழில் பேட்டைகளை அமைத்தார். மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். ஆன்சர் வந்து அனைத்தும் சரியானவை. காங்கிரஸ் கட்சி தோற்கடிக்கப்பட்டு திமுக வெற்றி பெற்ற ஆண்டு எப்போனா 1967.
மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின் மூலம் சென்னை மாகாணத்திலிருந்து தரப்பட்டவை. ஆன்சர் வந்து இவை அனைத்தும். அதாவது மலையாள பகுதி கேரளா, தெலுங்கு பகுதி ஆந்திரா, கன்னட பகுதி தான் வந்து மைசூர். 69 CN Annadurai ஆட்சி காலத்தில் செயல்படுத்தப்பட்ட முக்கிய திட்டங்கள். அனைத்து ஏழைகளுக்கும் வீட்டு வசதி, படியரிசி திட்டத்தின் மூலம் உணவு பாதுகாப்பிற்கு முன்னோடியாக இருந்தது, குடிசை மாற்று வாரியம் அமைத்தது. ஆன்சர் வந்து அனைத்தும் சரியானவை. CN அண்ணாதுரையின் தலைமையிலான அரசாங்கம் மெட்ராஸ் மாநிலத்தின் பெயரை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்த ஆண்டு எப்போனா 1969. மாநில மறுசீரமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு அது வந்து 1956. அண்ணா ஆட்சி காலத்தில் முக்கிய சாதனைகள். ஸோ ஒரு 4 பாயிண்ட்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஆன்சர் வந்து அனைத்தும் சரியானவை. 75 மைல் தொலைவிற்கு உள்ள பேருந்து தடங்களை தேசியமயமாக்கியது. பல்கலைக்கழகத்திற்கு முந்தைய கல்வி மற்றும் தொழிற்கல்விக்கு முந்தைய படிப்புகளுக்கு கல்வி கட்டண விதிவிலக்கு அளிக்கப்பட்டது. இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு நடத்தப்பட்டது. தமிழக ஏழை மக்களுக்கு மானிய விலையில் அரிசி வழங்கப்பட்டது. கூற்று 1, 1957ஆம் ஆண்டு திமுக தேர்தல் அரசியலில் நுழைய தீர்மானித்தது. கூற்று 2, அண்ணாவின் குறிப்பிடத்தக்க சாதனைகள் திருமண சட்டத்தை இயற்றியது, இருமொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தியதாகும். ஸோ இரண்டுமே வந்து சரியானவை. படியரிசி 1 ரூபாய் என்ற விலையில் திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர். ஆன்சர் வந்து CN Annadurai. மத்திய அரசாங்கத்தின் மும்மொழி கொள்கையை எதிர்த்தவர். ஆன்சர் வந்து அண்ணா. MG Ramachandran அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் வந்து 1972. பொறுத்துக. ஸோ இது வந்து கால வரிசை புக்கிலே கொடுத்துருக்காங்க. ஸோ கவனமாக பார்த்துக்கோங்க. திராவிட கழகத்தின் தோற்றம் எப்படின்னா 1914, தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு 1916, நீதி கட்சி 1917, இந்தி எதிர்ப்பு போராட்டம் 1937, OP Ramasamy முதலமைச்சர் 1947, திமுக தொடக்கம் 1949, முதல் பொது தேர்தல் 1952, இந்திய எதிர்ப்பு போராட்டம் 1965, 1965, 1937 ரெண்டு இயர்லுமே நடந்திருக்கு. அண்ணா முதலமைச்சர் வந்து 67, அண்ணா மறைவு 69, அஇஅதிமுக வந்து தொடக்கமாக வந்து 1972. மாநில தன்னாட்சி தீர்மானம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது 1974. இதோட புக்கு இன்சைடு கொஷின் முடிஞ்சது. புக் பேக் கொஷின் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். எந்த ஆண்டில் சென்னை மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றப்பட்டது? 1969. சென்னை வாழ் மக்கள் சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு எப்படின்னா 1852.
தமிழகத்தில் குலக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர்? ஆன்சர் வந்து ராஜாஜி. சென்னை பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1857. மக்கள் தொகை அடிப்படையில் தமிழகம் இந்தியாவின் டேசாவது பெரிய மாநிலமாக உள்ளது. ஆன்சர் வந்து ஏழாவது பெரிய மாநிலமாக உள்ளது. நீதி கட்சியின் முதல் தலைவர், முதல் முதலமைச்சர் கேட்கல, முதல் தலைவர் வந்து தியாகராயர். ஸோ இந்த கொஷினில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இது சரியா அப்படின்னு. வைக்கம் வீரர் என அழைக்கப்படும் தலைவர்? ஆன்சர் வந்து ஈவேரா பெரியார். தமிழகத்தில் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா பெரியார். பொறுத்துக. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. இந்திய எதிர்ப்பு போராட்டம் 1937, திமுக தோற்றம் 1949, மாநில மறுசீரமைப்பு சட்டம் 1956, இரட்டை ஆட்சி 1919. கீழ்கண்டவற்றுள் யார் பிராமணர் அல்லாதோர் கூட்டு அறிக்கையினை வெளியிடாதவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பனகல் ராஜா. தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு பிற்காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் வந்து நீதி கட்சி. 89வது கொஷின். கூற்று: 1957 பொது தேர்தலில் குளித்தலையில் வெற்றி பெற்று தமிழக சட்டமன்றத்தில் உறுப்பினராக கருணாநிதி நுழைந்தார். காரணம், கருணாநிதி தமிழக முதலமைச்சரானார். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரியானது. ஆனால் காரணம் சரியான விளக்கம் இல்லை. கூற்று: ஈவே ராமசாமி சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். காரணம், சுயமரியாதை இயக்கம் என்பது பிராமணர் அல்லாத சாதிகள் சமமான மனித உரிமைகளால் பெறும் நோக்கத்துடன் தொடங்கப்பட்ட இயக்கமாகும். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரியானது. ஸோ இதோட இந்த லெசன் வந்து முடிஞ்சது. அடுத்த லெசனில் வந்து சந்திக்கலாம். Thank you.